வைத்தியநாதர் திருவடி சரணம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது குடல் புண். வாயில புண்ணு இருந்தா குடல்ல புண்ணு இருக்குன்னு அர்த்தம். குடல்ல புண்ணு இருந்தா வாய் மிகுந்த வாசனை அடிக்கும், ஒரு மாதிரி நாற்றம் வீசும். இதற்கு காரணம் குடல்ல இருக்கிற புண். இந்த புண்ணு ஆறுறதுக்கு நம்மகிட்ட இரண்டு வகையான மருந்துகள் மிகவும் சிறப்பா இருக்கு. இது ஒரு மூலிகையோட உப்பு. இந்த உப்பை காலையில மோர்ல ஒரு அரை ஸ்பூன் எடுத்து கரைச்சி குடிச்சாங்க அப்படின்னா அப்படியே தொண்டையில இருந்து தொப்புள் வரைக்கும் அப்படியே ஜில்லுன்னு இருக்கும். இது குடல் புண்ணை மிகவும் வேகமாக ஆற்றும். இது சாப்பிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து இந்த மூலிகை பொடி, இதுவும் குடல் புண்ணை வேகமாக ஆற்றக்கூடியது. இது பார்த்தீங்கன்னா நம்ம வெளியில இருக்கிற புண்ணுக்கு எப்படி களிம்பு போடுறோமோ அதே மாதிரி இதை ஒரு 100 மில்லி தண்ணியில ஒரு ஸ்பூன் கரைச்சி நீங்க குடிச்சீங்க அப்படின்னா உள்ள இருக்கிற புண்ணு மேல அப்படியே களிம்பு மாதிரி போய் ஒட்டிக்கிடும். இது தண்ணியில கரைச்சி நீங்க குடிக்கும்போது வெண்டைக்காய் மாதிரி வலுவலுன்னு இருக்கும். இது உள்ள போய் மிகவும் சிறப்பா உள்ள இருக்கிற வயிற்று புண்ணை ஆற்றும். இப்ப ஒரு ட்ரிங்க்ஸ் பண்ணவங்க சாப்பிடவே மாட்டேங்காங்க, குடல்ல புண்ணு இருக்குன்னு அல்சர்னு அவங்க ஒரே எரிச்சலா இருக்குங்கிறாங்க. இது சாப்பிட்டாங்க அப்படின்னா ஒண்ணுமே சாப்பிடாம இருக்கிறவங்க 2 நாள்ல ஒரு இட்லி சாப்பிடுவாங்க, 4 நாள் கழிச்சு 2 இட்லி சாப்பிடுவாங்க, ஒரு வாரத்துல 3 இட்லி சாப்பிடுவாங்க, 15 நாள்ல நார்மலா சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இதை சாப்பிட்டு ஒரு 2 மாசம் வரைக்கும் இவங்களுக்கு அளவுக்கு அதிகமான காரம், உப்பு, ரொம்ப சூடான பொருட்கள் இது சாப்பிடாம இருக்கணும். கம்ப்ளீட்டா அல்சர்ல உள்ள வயிற்றுல உள்ள புண்கள் இந்த சிறப்பான மூலிகையில குணமாயிரும். இது தாங்களுக்கு தேவையானவங்க சென்னையில இருக்கும் தலைமை அலுவலகம் பெரம்பூர்ல இருக்கிற வைத்தியர்கள், பட்டதாரி மருத்துவர்கள் அவர்களிடம் நீங்கள் கேட்டு வாங்கி கொள்ளலாம். ஸ்ரீவில்லிபுத்தூர் தலைமை அலுவலகத்திலும் பட்டதாரி மருத்துவர் இருக்காங்க, நானும் இருக்கிறேன். கீழே நம்பர் போகுது, அதுல நீங்க கேட்டு உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்க வாங்கிக்கோங்க. வாங்கி உங்களுடைய உடல் நலனை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நன்றி. வைத்தியநாதர் திருவடி சரணம்.